பொருள் புழக்கத்தை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
புரிந்திருக்கும் என் அருமை சகோதரி சகோதரிகளே, சகோதரர்களே,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்ற ஸ்டாலின் ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. குப்பற்ற திமுகவே திராவிட கோயிலே பெண்ணிற்கு பாலியல் வன்கொடுமை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. பாஜகவின் ஆர்ப்பாட்டம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழக பதவி விலகு, பதவி விலகு. மக்களை காக்க வக்கற்ற ஆட்சியிலே மானக்கேடு, மானக்கேடு. பெண்களின் மானம் காக்க துப்பற்ற திமுகவே. இளைஞர்களை குடிக்க வைத்து
பாலு அவர்களே, இந்த மாவட்டத்தின் மூத்த முன்னோடி, நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற கோவை மாநகரில் மிகப்பெரிய பெண்கள் ஒரே காரணத்திற்காக ஒவ்வொரு முறையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி.